கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு 13வது அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள இறை வசனங்கள். இந்த ஓமைகள் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஓமை. இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து ஓமைகள் வாயிலாக பேசுகிறார். இந்த ஓமை விதை விதைப்போர் ஓமை என்று அழைக்கப்படுகிறது. இதில் நிறைய காரியங்கள் இருக்குன்னு அதெல்லாம் சொன்னால் அதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நான் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிறேன். முதல் நிலமாகிய இந்த வழியோரத்தில் விதை விதைக்கிற விதை வந்து பறவைகள் எடுத்து செல்கின்றன. அது ஏன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, எப்பொழுது இறை வார்த்தையை கேட்டு அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையோ அப்பொழுது அந்த வார்த்தையை சாத்தானால் திருடி செல்ல முடியும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ ஒரு நற்செய்தி பணியாளருடைய ஒரு முக்கியமான வேலை என்ன? நாம் சொல்கிற காரியங்கள், விதைக்கிற விதை கேட்பவருடைய இருதயத்தில் விதைக்க வேண்டும். அவர்கள் பார்க்கிறது ஒரு நற்செய்தி அறிவிப்பவருடைய மிக முக்கியமான ஒரு கடமை, நாம் சொல்லுகிற வார்த்தை, சொல்லுகிற கருத்து கேட்பவர்களுக்கு புரிவதாக அமைய வேண்டும். அப்படி புரிஞ்சிடுச்சுன்னா சாத்தானால் அந்த விதையை திருட முடியாது. ஸோ புரியலைன்னா திருடும், சாத்தானால் திருட முடியும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இன்னொரு முக்கியமான நோக்கம், மக்கள் கேட்டும் அதை புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, கேட்கும் பொழுது கேட்பதை குறித்து கவனமாக இருங்கன்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்போ எந்த ஒரு உள்ளத்தோடு, எந்த ஒரு ஆர்வத்தோடு அவர்கள் கேட்கிறார்களோ அதை பொறுத்து அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்திலே குடிகொள்கிறது. யாக்கோபு 1வது அதிகாரம் 25வது இறை வார்த்தை மிக அருமையாக சொல்கிறார். நிறைவான விடுதலை அளிக்கக்கூடிய சட்டத்தை கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்போர் தாம் கேட்பதை மறந்து விடுவதில்லை. நிறைய சகோதர சகோதரிகள் என்ன சொல்றாங்க, இறை வார்த்தை எங்களுக்கு மறந்து போகுது, நாங்கள் வார்த்தை எங்கே சொல்றாங்க. 10 வருடம் 15 வருடங்கள் முன்பாக யாரோ ஒருத்தர் அவர்களை குறை சொல்லியது அல்லது திட்டிய வார்த்தைகளை ஞாபகம் வைக்க முடியுது. இறை வார்த்தை மறந்து போகுதுன்னா என்ன அர்த்தம்? யாக்கோபு சொல்ற மாதிரி கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்பதில்லை. கூர்ந்து கவனிக்கிறது கிடையாது. நம்மை குறை சொன்ன வார்த்தைகளை நாம் கூர்ந்து கவனிக்கிறோம், திரும்பி திரும்பி மனசுல நினைச்சு பார்க்குறோம். அதனால அது மறக்காம மனசுல இருக்குது. அப்போ இறை வார்த்தை நம்முடைய மனதில் குடிகொள்ள வேண்டும் என்றால் நாம் கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்க வேண்டும். 4 காரியத்தை சொல்றார். கூர்ந்து நம்ம முழு கான்சன்ட்ரேஷனை இறை வார்த்தையில நம்ம கொடுக்கணும். படிக்கும் பொழுது நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி இல்லை, கூர்ந்து படிக்க வேண்டும். அடுத்தது கவனித்து ரொம்ப கேர்ஃபுல்லாக படிக்கணும். அடுத்தது தொடர்ந்து அடிக்கடி நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்தது 4வது பாயிண்ட் என்ன சொல்றாரு? கற்க வேண்டும்ன்றாரு. சும்மா நம்ம படிச்சுட்டு போகிறது வேறு, நியூஸ் பேப்பர் படிக்கிறது வேறு. அப்போ புக்கு படிக்கிறத நம்ம கற்கிறதுன்னு சொல்கிறோம். அப்போ புக்கை நம்ம படித்து ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஏற்றதுபடி நம்ம கற்க வேண்டும். இந்த 4 காரியத்தை செய்தால் நாம் கேட்பதை மறந்து விடுவதில்லை. இறை வார்த்தையை கூர்ந்து கவனித்து தொடர்ந்து கற்றால், இந்த 4 காரியங்களையும் செய்யும் பொழுது நாம் இறை வார்த்தையை மறக்க மாட்டோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் அதற்கேற்ற செயல்களை செய்வார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த 4 காரியத்தை செஞ்சீங்கன்னா இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றி அந்த வாழ்க்கையின்படி வாழக்கூடிய கிருபையை இறை வார்த்தை நமக்கு கொடுக்கும். ஆமென்.